இந்த அஞ்சலியும் அவங்க ஆத்தாக்காரியும் செஞ்ச வேலையை பார்த்து செம்ம கோவத்தில் நம்ம இலக்கியா இருந்தது மட்டும் இல்லாமல், அங்கேயே இருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே அங்கே கிளம்பி வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா இருந்துட்டு வசந்த் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக போய் அஞ்சலியோட ரூமில் அஞ்சலியை அடித்து வெளுத்து கட்டுறது மட்டும் இல்லாமல் கத்தியை வச்சு மிரட்ட ஆரம்பிச்சுறாங்க. என்ன அஞ்சலி, என்ன உனக்கு பிரச்சனை, எதுக்காக இப்படிலாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, அதே மாதிரி என்ன இலக்கியா என்னாச்சு, எனக்கு ஒன்றுமே தெரியாதே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா என் அம்மாவையும் என் தம்பியையும் அந்த வீட்டை விட்டு வெளியே துரத்த சொன்னேன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போவே இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டுறேன். நீ யார், என்ன பண்ணிகிட்ருக்க எல்லாமே எனக்கு தெரியும். ஆதாரத்துக்காக தான் எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் என்கிட்ட இருக்கிற ஒரு ஆதாரத்தை வெளியே கொண்டு வந்தனாவே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உன்னால் சும்மா இருக்க முடியாது. அதாவது இந்த வீட்டை விட்டு கார்த்திகே அடித்து துரத்துருவான். சீக்கிரமாக, அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக உன்னை இந்த வீட்டை விட்டு விரட்ட போகிறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி சவால் விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்ததாக களமிறக்க போகிறது நம்ம பிரியாவை தான். பிரியா இங்கே என்ட்ரி கொடுத்தாங்க அப்படின்னா கார்த்திகோட மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிரியா கிட்ட தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவை பார்த்ததுக்கப்புறமா கண்டிப்பாக கார்த்திக் வந்துட்டு அஞ்சலியெல்லாம் விட்டு தள்ளிட்டு கடைசியில் பிரியா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடோடி போவாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான்.